பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வ ஃபுர்கானில் மஜீத் வ குர்ஆனில் ஹமீத் வ அல்லம்நாஹு மில்லதுன்னா இல்மா. வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வலு தீனி மஅரிஃபத்துல்லாஹ். அன்பிற்குரியவர்களே, நாம் சங்கைமிகு குதுபு ஜமான் ஷம்சுல் ஜமாலியா அஸ் சயீத் ஹலீல் அவன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் நூற்கள் வரிசையிலே இன்று பேரின்பப் பாதை எனும் ஒரு அற்புதமான நூலை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு தாலா குரானிலே சொல்லுகின்றான், வ அல்லம் நாஹு மில்லதுன்னா இல்மா, நாம் அவர்களுக்கு நாம் நம்முடைய புறத்திலிருந்து இல்மை கொடுத்தோம் என்று சொல்லுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளுகின்றார்கள், அவ்வலுத்தீனி மாரிஃபத்துல்லா, மார்க்கத்தில் முதன்மை செயலே அல்லாவை அறிவது என்று அருளுகின்றார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், நாம் நம்முடைய புறத்திலிருந்து அவருக்கு நாம் அறிவை வழங்கினோம் என்று சொல்லுகின்றான். அந்த அறிவுதான் மாரிஃபா என்று சொல்லக்கூடிய இறைஞானம். அல்லாஹ் தன்னை பற்றிய அறிவை வலிமார்களுக்கு, இறை நேசர்களுக்கு, நபிமார்களுக்கு அருளுகின்றான். அது முயற்சியினால் கிடைப்பது அல்ல. அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு அந்த அறிவை தன்னுடைய புறத்திலிருந்து அல்லாஹ் அவருடைய கல்வியிலே போடுகின்றான். அந்த வகையிலே நபிமார்களுக்கு பின்னால் வலிமார்கள் எனும் இறைநேசர்கள் அல்லாஹ்வுடைய அறிவை பெற்றார்கள். எப்படி வஹி அல்லாஹ்வுடைய அறிவை தாங்கியதாக இருந்ததோ அதுபோல வலிமார்களுக்கு வஹி என்ற பெயர் இல்லாமல் இல்ஹாம் எனும் இறை உதிப்பு அவர்கள் கல்விலே அல்லாஹ்வுடைய அறிவு அந்த இல்ஹாமுடைய வழியாக போடப்படுகின்றது. அதன் மூலம் அவர்களுக்கு மக்கள் அவர்கள் மக்களுக்கு நேர்வழி காட்டுகின்றார்கள். அந்த வகையிலே ஹதரத் அப்துல் கரீம் ஜீலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களை பற்றி நாம் அறிந்திருப்போம். இன்சானுல் காமில் என்ற ஒரு அற்புதமான அரபி நூலை, அதாவது முழுமையான மனிதர் என்ற நூலை எழுதியவர்கள். மிகப்பெரிய புரட்சியாக அந்த நூல் அரபு உலகத்திலே அமைந்தது. அதற்கு பின்னால் ஞானத்தின் பக்கம் திரும்பியவர்கள் ஏராளம். எப்படி ஹசரத் இபினு இப்னு அரபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஞான புரட்சி செய்தார்கள, அதே போல ஞானத்திற்காக ஒரு பெரும் சேவையை செய்தான் இன்சானுல் காமில் எனும் நூல்.
அந்த நூலிலே அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிடுகின்றார்கள். என்னவென்றால், அல்லாஹ் தாலா மேராஜுடைய இரவிலே நம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூன்று விதமான இல்முகளை கொடுத்தான். அதில் ஒன்று அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்குமான தனி ரகசியம். அதை யாரும் காண முடியாது, கேட்க முடியாது, அவர்கள் யாரிடத்திலும் அறிவிக்க வேண்டியதும் இல்லை. ஒன்று அல்லாஹ்வுக்கும் அவர்களுக்குமான தனிப்பட்ட அறிவு. இரண்டு, அவர்கள் மூலம் அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு அறிவிக்க சொன்னது. இந்த உலக மக்களுக்கு அதை அறிவித்தே ஆக வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டு கொடுத்த அறிவு, அதுதான் ஷரியத். முதலிலே சொன்னது அல்லாஹ்வுடைய தாத்தை பற்றிய, அல்லாஹ்வுடைய ரகசியத்தை பற்றிய, சிர்ரை பற்றிய அறிவு. அது அல்லாஹ்வுக்கும் பெருமானாருக்குமாக உள்ள தனிப்பட்ட விஷயம். இரண்டாவது அறிவு, இந்த மக்கள் உலகத்திலே நல் வாழ்க்கை வாழ்வதற்காக, நேர்வழி காட்டுவதற்காக ஷரியத் என்னும் அறிவை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுத்தான். மூன்றாவதாக ஓர் அறிவு, அதுதான் விலாயத்தை பற்றிய அறிவு, ஹிக்மத்து. இந்த ஞானம் என்ற அறிவை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தது. அவர்கள் யாருக்கு விரும்புகின்றார்களோ அதை அவர்களுக்கு அறிவிக்கலாம். இஃப்தியார் கொடுத்து விட்டான் அல்லாஹ். நாயகமே, நீங்க விரும்பினா பிறருக்கு தெரிவியுங்கள், இல்லாவிட்டால் விட்டு விடுங்கள், அதை பற்றிய கேள்வி இல்லை என்று அல்லாஹ் இந்த மூன்று விதமான அறிவுகளை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தான். அந்த மூன்றாவது அறிவைத்தான் வலிமார்கள், குத்துமார்கள் மக்களுக்கு தாங்கள் விரும்பி, எல்லா வலிமார்களும் ஞானத்தை போய் போதிக்க மாட்டாங்க. அவங்க தாங்களுக்கு தாங்களாகவே விலாயத்துடையவர்களாக இருந்து மறைந்து போனதும் உண்டு, அதுபோல வரலாறும் உண்டு. ஆனால் கௌசுல் ஆலம் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களைப் போல மக்களிடத்திலே வந்து அவர்களுக்காக பிர-, பிரச்சாரம் செய்து இறை அறிவை போதித்தவர்களும் உண்டு. அந்த வகையிலே இந்த ஞானம் என்பது நமக்கு எப்படி கிடைத்தது என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மனம் திறந்து அதை கொட்டினார்கள். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களது வாரிசுகளாகிய இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, இன்னும் அது அந்த தொடரிலே ஹசன் பசரி, ஜுனைதுல் பக்தாதி, இப்படி வழி வழியாக வந்து ஹசரத் கௌசுல் ஆலம் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த அறிவிலே மிக உயர்ந்த நிலையை பெற்றார்கள். கௌசு நாயகம் அவர்கள் அதற்கு முன்னால் வந்த வலிமார்களுக்கும் பின்னால் வரப்போகின்ற வலிமார்களுக்கும் தலைவராக அல்லாஹ் அவர்களை ஆக்கினான். அத்தகைய ஒரு சிறப்பை பெற்ற அறிவுதான் இந்த ஞான அறிவு.
கலிமாவை பற்றிய அறிவு. இந்த கலிமா ரகசியம் பொதிந்தது. இந்த கலிமாவுடைய ரகசியத்தை தான் ஷேகுமார்கள், ரவுசு நாயகத்தின் வழி வந்த குத்துமார்கள், வலிமார்கள், ஷேகுமார்கள் மக்களுக்கு போதிக்கின்றார்கள். இந்த கலிமாவுடைய சையதுனா யாசின் மௌலானா நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், உலகத்திலே நடந்த, நடந்து நடந்து கொண்டிருக்கின்ற, நடக்கப் போகின்ற அனைத்து விஷயங்களுக்கும் அடிப்படை இந்த கலிமாதான் என்று சொல்வார்கள். கலிமாவின் காரணமாகத்தான் உலகத்திலே அத்தனை விஷயங்களும் நடைபெறுகின்றது என்று அருமையாக விளக்குவார்கள். எனவே இந்த ஞானத்தை பெற வேண்டுமென்றால் ஒரு ஷேகின் மூலமாக தான் பெற பெற முடியும். இது ஏட்டிலே எழுதி வைத்து பெறுவது அல்ல. இந்த ஞானத்தை ஏட்டிலே எழுதி வைக்கலாம், ஆனால் இது உள்ளத்தின் மூலமாக பகிரப்படுவது. எப்படி ஒரு சமையல் செய்வது எப்படி என்ற ஒரு நூலை வைத்துக்கொண்டு சமையல் செய்ய முடியாதோ, அதே சமயத்தில் ஒரு பெண்ணிடத்தில், ஒரு தாயிடத்தில், ஒரு சகோதரியிடத்தில் சமையலை பழகினால் அது இந்த நூலை படிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அதுபோலத்தான் ஒரு ஷேகின் மூலம், இந்த அவருடைய சுகபத்தின் மூலம் இந்த ஞான அறிவு மாணவருக்கு, தில்மீதுக்கு, முரீதுக்கு கடத்தப்படுகின்றது. அப்படி கடத்தப்படுகின்ற அந்த சிறப்பிற்குரிய ஞான அறிவு என்பது இந்த மனிதனை நேர்வழியில் இட்டு சென்று அல்லாஹ்வுடைய சன்னிதானம் வரையில் கொண்டு சேர்ப்பது. ஹஜரத் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் ஞான உபதேசங்கள், மல்ஃபூசாத்துகள், அவர்களை ஃபுதூஹுர் ரப்பானி போன்ற நூல்களெல்லாம் ஞானம் ஏராளமாக கொட்டி கிடக்கின்றது. அந்த வகையிலே அதற்கு பின்னால் ஏராளமான அரபியிலே ஏராளமான ஞானத்தை சொல்லக்கூடிய நூல்கள் தோன்றின. அந்த அரபியிலே அரபியிலிருந்து படித்தவர்கள் ஆங்காங்கே உலமாக்கள், ஆரிஃபீன்கள் இந்த ஞானத்தை சுமந்தவர்களாகவே இருந்தார்கள். மொழி அறிவு ஒன்று, ஞான அறிவு ஒன்று. மொழி அறிவுக்கும் ஞான அறிவுக்கும் தொடர்பு இல்லை. மதர்சாக்களிலே போதிக்கப்படுவது மொழி அறிவு, ஷரியத்துடைய அறிவு. ஆனால் அதன் சாரம் என்பதே ஞானம்தான். இந்த ஞானத்தை தமிழிலே சொல்லக்கூடிய நூற்களும் வந்து கொண்டுதான் இருந்தன உலகத்திலே. இமாம் கஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஞானத்தை மக்களுக்கு விளக்குகின்ற போத போதகர்களில் மிகச் சிறந்தவர்கள். நாம் குர்ஆன் ஷரீஃப், குர்ஆன் மதரசாக்களிலே சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். நவ்விர் இலாஹசமா கல்புல் கரீபிகமா நவ்வர்த்த கல்பைமா பின்னாசி கசாலி. நமது உஸ்தாதுகள்லாம் சொல்லி கொடுத்தாங்க, இறைவா எங்களுக்கு எங்களை இதயத்தை விரிவாக்கு, எங்களை ஒளிவாக்கு. இப்படி கசாலி இமாமுக்கு அவர்களுடைய இதயத்தை நீ ஒளிவாக்கினாயோ அதுபோல எங்களுடைய உள்ளத்தையே விரிவாக்கு ஒளிவாக்கு என்று சொல்லி கொடுத்தார் என்று சொன்னால், கசாலி இமாமுடைய அந்த அறிவு, பேரறிவு, அவர்களது நூலை நாம் படித்தால் ஒரு சப்ஜெக்டுக்குள்ள போனோம்னா அப்படியே உள்ள இழுத்துட்டு போயிடுவாங்க. நூலை திருப்பி கையில வைக்கிறதுக்கு மனசு வராது. மிகச்சிறந்த அவர்கள் எழுத்தாளர் அவர்கள். அந்த வகையிலே தமிழகத்திலே அந்த கசாலி இமாமுடைய நூலை மொழிபெயர்த்தவர்கள் ஆங்காங்கே இருந்தாலும் ஒரு வகையிலே இந்த நேரத்தில் நாம் நாகூரிலே வாழ்ந்த அப்துல் வஹாப் பாக்கவி அவர்கள் கசாலி இமாமுடைய நூலெல்லாம் தமிழில் ஏராளமாக மொழிபெயர்த்து வைத்திருக்கிறார்கள். அதை எல்லோரும் படிக்க வேண்டும். ஞான அறிவு வேண்டுமென்றால் கசாலி இமாமை தொடாமல் நாம் உள்ளே போக முடியாது. அந்த வகையிலே கசாலி இமாமுடைய நூல்கள் அரபியிலே யஹ்யா உலூமுத்தீன் இருந்தன. யஹ்யா உலூமுத்தீனை அப்துல் பாக்கி அவர்கள் மொழிபெயர்த்தார்கள். கீமியா சாதத் என்ற பெயரிலே பார்சியிலே அதே யஹ்யா உலூமுத்தீன் சாரமாக கீமியாயே சாதத் என்று பாரசி பாரசீக மொழியிலே பார்சியிலே கசாலி இமாம் எழுதியிருந்தார்கள். அதனை நெல்லிக்குப்பம் அப்துல் ரஹ்மான் என்பவர்கள் மொழிபெயர்த்தார்கள். கீமியா சாதத் அந்த காலத்திலே வாழ்ந்த பெரியவர்களிடத்தில், வயதான ஊருக்குள்ள நாலு பேர் இருப்பாங்கல்ல, அவங்க கீமியா சாதத்தை வச்சு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது நான்கு பாகங்கள், அதிலே நான்கிலும் ஏராளமான ஞானங்களை அவர்கள் புதைத்து வைத்திருந்தார்கள். கீமியா சாதத்தை சின்ன பிள்ளைலாம் சொல்லுவாங்க, யாராவது வீடுகளில் பெரியவங்க கீமியா சாதத்தை ஒரு இளைஞன் எடுத்தான்னு சொன்னால் அவனை படிக்க விடாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் அதை படிக்க ஆரம்பிச்சா அதில் ஈர்க்கப்பெற்று ஞான அறிவை தேடி அவன் அலைந்து உலக வாழ்க்கையை விட்டு விடுவான் என்று பயந்து சொல்வார்கள். அந்த அளவிற்கு அதிலே கீமியா சாதத்தில் ஒரு ஈர்ப்புகள் இருந்தன. சிறப்பிற்குரிய அந்த நூல், அது போன்ற நூல்கள் ஞானத்தை இங்கு மக்களுக்கு போதித்துக் கொண்டிருந்தன. அந்த காலத்திலே கருணானந்த பூபதி நமனை விரட்ட மருந்தொன்று இருக்குது நாகூர் தர்காவிலே என்று பாடிய எழுதிய கருணானந்த பூபதி முகமது இப்ராஹிம் வலியுல்லா அவர்கள் ஞான களஞ்சியம் என்ற பெயரிலே தமிழை நூல் எழுதினார்கள். அதுபோல அஸ்ராருல் ஆலம் என்ற நூல் சித்திலெவ்வை ஆலிம், இலங்கை இலங்கையிலே மிகப்பெரிய இங்கே கல்வி புரட்சி செய்த சித்திலெவ்வை ஆலிம் அவர்கள் ஞான நூல்களை கொடுத்தார்கள். அதை அதுபோல மு கரீம் கனி அவர்களும் ஆர்பிஎம் கனி அவர்களும் ஞானத்தை மக்களுக்கு தருவதற்கு மிக பாடுபட்டார்கள். ஆர்பிஎம் கனி அவர்கள் ஹவுசனா முஹீத் அப்துல் காதர் ஜீலானி ரலி அல்லா தலான் அவருடைய நூல்களை எல்லாம் மொழிபெயர்த்தார்கள். மொழிபெயர்த்து மக்களுக்கு அவர்கள் உபதேசங்களை கொண்டு வந்து சேர்த்தார்கள். அதுபோல கரீம் கனி அவர்களும் இந்த சேவையினை செய்தார்கள். காயல் பட்டத்திலே வாழ்ந்த ஞானிகளும் இந்த ஞானங்களை மக்களுக்கு தருவதிலே, உரைநடையாக தருவதில் ஆர்வம் கொண்டு செயல்பட்டு கொண்டுதான் இருந்தார்கள். இதுபோல இந்த காலகட்டத்திலே மதரசாக்களிலே யஹ்யா உலூமுத்தீன் என்ற கசாலி இமாமுடைய நூல் நான்கு பாகங்கள் மதரசாவிலே ஒவ்வொரு மாணவருக்கும் போதிக்கப்பட்டது. உயர் வகுப்பு வரும் பொழுது யஹ்யா உலூமுத்தீன் அவர் ஓதிருக்க வேண்டும். இந்த யஹ்யா உலூமுத்தீனை ஓதினால் ஞானத்தின் தொடர்பு அவருக்கு ஏற்பட்டுவிடும், வலிமார்களை பற்றிய மதிப்பு ஏற்பட்டுவிடும். ஆனால் காலப்போக்கிலே என்ன ஆனது?
வா சவுதி அரேபியாவிலே வஹாபியத்துடைய ஆட்சி வந்த பின்னால் இந்த இஹ்யா உலூமுத்தீனையும் ஞானம் தொடர்பான நூல்களையும் ஒழிப்பதற்கு பெரும் முயற்சி செய்தார்கள். அது தொடர்பாக இங்கும் இந்தியாவிலும் சில வஹாபிய இயக்கங்கள் தோன்றி மதரசாக்களிலே இந்த இஹ்யா உலூமுத்தீனையே எடுத்து விட்டார்கள். அது எதுக்கு அந்த ஓதணும், அதில் என்ன இருக்கு என்று சொல்லும் அளவு இன்றைக்கு மதரசாக்களிலே இஹ்யா உலூமுத்தீன் இஹ்யா உலூமுத்தீன் என்ற நூலே இல்லை. ஏன்னா அதிலிருந்து தான் ஞானம் போதிக்கப்படுகின்றது. அவர்கள் வஹாபியத்துடைய நோக்கமே வலிமார்கள் இல்லை, கராமத்துகள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள். எந்த அளவிற்கு அப்துல் வஹாப் அவர் எழுதுகின்றார் என்று சொன்னால், ஹவுசனா முஹீதீன் அப்துல் காஜீரானி ரலி அல்லா தலானு அவர்களுக்கு நடந்த கராமத்துகள் எல்லாம் ஜின்னுகள் அவர்களுக்கு காட்டியதாம். ஜின்னுகள் காட்டியதை வச்சு கௌசு நாயம் ஏமாந்து விட்டார்களாம் என்று அவர் ஒரு இடத்துல குறிப்பிடுகின்றார். என்ன அநியாயம் பாருங்கள். அல்லாஹ் வலிமார்களுக்கு நபிமார்களுக்கு மோஜிசாத்தை கொடுத்தான், வலிமார்களுக்கு கராமத்தை கொடுத்தான். கராமத்தை மறுத்தால் மோஜிசாத்தையை மறுத்தது போல் அல்லவா?